ஜொகூர் மாநிலத்தில் மாடோஸ் தோட்ட தமிழ் பள்ளிக்கு பூலாய் உத்தமா மற்றும் செம்புரோங் தோட்ட தமிழ் பள்ளிக்கு தாமான் இம்பியான் இமாஸ் ஆகிய பகுதிகளில் நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை ஜொகூர் மாநில சமூக ஒற்றுமை, பாரம்பரியம் மற்றும் கலாச்சார துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் இரவீன் குமார் கிருஷ்ணசாமி தெரிவித்தார். பலரின் போராட்டங்களுக்கு மத்தியில் ஜொகூர் மாநில மந்திரி பெசார் வாக்குறுதிப்படி அப்பள்ளிகளுக்கு அந்நிலங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் அதற்கான உறுதி கடிதமும் வழங்கப்பட்டுள்ளதை அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக நேற்று தினம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி இங்கு தாமான் யூனிவர்சிட்டி தமிழ் பள்ளி சிறப்பு பணிக்குழுவினரை இங்குள்ள சமூக ஒற்றுமை, பாரம்பரியம், கலாச்சாரத்துறை அலுவலகத்தில் சந்தித்த தெங்காரோ சட்டமன்ற உறுப்பினருமான இரவின் இச்சந்திப்பில் தாமான் யூ தமிழ் பள்ளிக்கான நிலம் பூலாய் உத்தமா பகுதியில் கிடைத்துள்ள உறுதி கடிதத்தை தாமான் யூ தமிழ் பள்ளி சிறப்பு பணிக்குழு தலைவர் சந்திரமோகனிடம் ஒப்படைத்தார். இச்சந்திப்பின் போது அவர் அடுத்த கட்ட பணி குறித்து வருகையாளர்களுடன் கலந்துரையாடல் ஒன்றையும் நடத்தினார். இக்கூட்டத்தில் காரைநகர் நட்புறவு மையத்தின் உறுப்பினர்கள், அவருடன் தாமான் யூ தமிழ் பள்ளி சிறப்பு பணிக்குழு உறுப்பினர்களும், மாநில கல்வி இலாக்காவின் தமிழ் பள்ளி மற்றும் பாலர் பள்ளிகளின் உதவி இயக்குநர் இ ரவிச்சந்திரன் ராமச்சந்திரன், மாடோஸ் தோட்ட தமிழ் பள்ளி தலைமையாசிரியர் செல்வமணி, அப்பள்ளி மேலாளர் வாரிய குழு தலைவர் திருமதி சந்திரா ஆகியோரும் கலந்து கொண்டனர்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.